Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இனிமே பார்த்துட்டு இருக்க இடம் எங்க இருக்குனாக்க காமராஜ் நகர்னு சொல்லுவாங்க. அதாவது காட்டூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து இந்த இடம் வந்து ஒரு 200-300 மீட்டர் தூரத்துல வரும். இது வந்து ஒரு ஸ்கூல்ஸ் ஒன்று. இந்த ஏரியால ஃபுல்லா ஸ்கூல்ஸ் இருக்கு. இந்த பகுதியை வழியாகவும் நம்ம வந்து நம்ம பார்க்க வந்திருக்க இடத்த அக்சஸ் பண்ண முடியும். இந்த பகுதி வழியாகவும் நம்ம இடத்த அக்சஸ் பண்ண முடியும். ரெண்டு வழி இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான், அந்த காம்பவுண்ட் போட்டிருக்க இந்த இடம் தான் வந்து நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது 1750 சதுரடி பிசிக்கலா நமக்கு அளந்தா கிடைக்கும். ஆனா நம்ம பத்திரம் நம்ம பணம் கொடுக்குறது 1319க்கு தான் நம்ம பணம் கொடுக்க போறோம். லென்த் ஜாஸ்தியா இருக்கும். இந்த ஏரியாவே இந்த காம்பவுண்ட் தான் பெருசா இருக்கும். இது வீடு கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு அல்லது நம்மளே குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஸோ குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைச்சிருக்கு. பக்கத்துல ஸ்கூல்ஸு, மருத்துவமனை, காலேஜ், மாலு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம், பாதுகாப்பான இடம். மக்கள் எல்லாம் பக்கத்துல கோவில், சர்ச்சு, அந்த வழியாகவும் போகலாம், இந்த வழியாகவும் போகலாம். ரெண்டு வழியா இருக்கு. பக்கத்துல கோவில் இருக்கு, சர்ச் இருக்கு. குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம், கம்மியான விலையில் வருது. இது வந்து மொத்தத்துக்கு பார்ட்டி வந்து 50 லட்சம் தான் கேட்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சதுரடி ஒரு 3500 இந்த ரேஞ்சில் தான் வருது. கம்மியான விலையில வருது. நம்ம பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். 50 லட்சம் சொல்றாங்க, கொஞ்சம் குறைச்சு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.